Good evening students. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்க்க போகிறோம் ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாமுக்கு. நீங்கள் எல்லாருமே மேக்ஸிமம் கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பீங்க. ஸோ நம்மக்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் சரி, இல்லை ஆர்ஆர்பி எல்லாத்துக்குமே சரி, மோஸ்ட்லி மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வரவங்க தான். ஸோ அதனால் உங்கள் கஷ்டத்தை நினச்சி நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு நாளைக்கு மூணு மணி நேரமாவது நீங்கள் படிக்கணும். ஓகேவா? மூணு மணி நேரமாவது தொடர்ந்து ஒரு நூற்றி இருபது நாளைக்கு எவ்வளோ வேணால் சொல்லலாம். ஆறு மணி நேரம் படிங்க, பதினெட்டு மணி நேரம் படிங்க, இருபது மணி நேரம் படிங்க, அப்படிலாம் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். ஆனால் நீங்கள் உங்கள் மைண்டை தெளிவாக வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் தொடர்ந்து படிச்சிங்க அப்படின்னா நூற்றி இருபது நாளில் உங்களோட வெற்றி எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட்டாக ஆகும்னு நான் சொல்லுவேன். ஸோ அதே தான். ஸோ நல்லா படிங்க, நம்ம சொல்கிறது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃபை நான் வந்து உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துட்டேன். சரியா? இவ்வளோ ஆர்ஆர்பி குரூப் டி இந்த எக்ஸாமுக்கு தான் நீங்கள் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஓகேவா? குரூப் டி எக்ஸாம் இதுக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நேற்றே நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து பேப்பரில் போயிட்டு டெஸ்ட் எழுத போகிறது கிடையாது. சிபிடி, ஓகேவா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் தான் போயிட்டு கிளிக் பண்ண போகிறீங்க. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, கீழே நாலு ஆப்ஷன் இருக்கும். அதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த கொஸ்டின் போக போகிறீங்க. பெருசாக உங்களுக்கு டைம் எங்கே எடுக்கும் அப்படின்னா, அந்த கொஸ்டின் இங்கே ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினை யோசிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு டைம் ஆகுமே தவிர அதை எடுத்து ஷேர் பண்ணிடுமே, தப்பாக ஷேர் பண்ணிடுமே, தப்பாக தப்பான இடத்துல ஷேர் பண்ணிடுமே அப்படின்ற பயம்லாம் எதுவுமே இருக்க வேணாம். கம்ப்யூட்டரில் உங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க. கம்ப்யூட்டர் நாலேஜே இல்லைனா கூட இதை அழுத்துங்க, இதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க. ஃபஸ்ட்டு இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் அப்படின்றத பயப்படாதீங்க. ஓகேவா? அண்ட் நம்ம நேற்றே எல்லாமே சொல்லிட்டோம், என்னென்ன கொஸ்டின் வரும், எப்படி வரும், நம்ம எதை ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படின்றது எல்லாமே சொல்லிட்டோம். டோட்டலாக இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன். டோட்டலாக நூறு டாபிக்கில் என்ன கொடுத்துருந்தோம், தொடரை முடிவு செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தோம். தொடரை முடிவு செய்தல் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க. ஓகேவா? ஸோ உங்கள் ஊர் ஏதோ ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்களேன், சென்னைன்னு வச்சுக்கோங்களேன். சென்னை உங்களோட ஊர், சென்னை. ஓகேவா? சென்னை இங்கே இருக்குது. நீங்கள் அந்த ஊருக்கு போகிறீங்க. போகிற வழியில் ஒரு பாலத்தை தோண்டிட்டாங்க. ஓகேவா? நீங்கள் நடுவில் சிக்கிக்கிட்டீங்க. இந்த பாலத்தை பாலம் இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம் இல்லையா? இந்த பாலம் இருக்கிற இடத்துல என்ன இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுதான் போகிற வழியில் ஒரு இடம் மிஸ் ஆகுது, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி படம்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நடுவில் ஏதாவது ஒரு எழுத்தோ எண்ணோ மிஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லை ஒரு ஒரு நாலு லைன் கொடுத்துட்டு நாலு ஏபிசிடி கொடுத்துட்டு அடுத்து என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இதுதான் தொடரை முடிவு செய்தல். இதில் கொஞ்சம் மெத்தட்ஸ்லாம் இருக்குது, டாபிக்லாம் இருக்குது, அது என்னென்னு பார்த்துக்கலாம். இவ்வளோ தான் சிம்பிள். சரியா? நடுவில் ஒரு இடமோ எண்ணோ ஏதோ ஒரு எழுத்தோ காணாமல் போயிடும். அந்த காணாமல் போன எழுத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் எண் தொடர் வரிசை. எண் தொடர் வரிசை. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், ஒன்று ஆறு பதினைந்து. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். முதல் கேள்வி பாருங்கள், ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறமா ஆறு கொடுத்துருக்காங்க, பதினைந்து கொடுத்துருக்காங்க, நடுவில் ஒரு கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க, அப்புறமா ஒரு நாற்பத்தி ஐந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நாற்பத்தைந்து இருக்குது, அப்புறமா அறுபத்தாறு இருக்குது, தொண்ணூத்தொன்று இருக்குது. ஸோ இங்கே நடுவில் கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு முப்பது செகண்டுக்குள்ளே யோசிக்கணும். இதுதான் உங்கள் வேலை. ஸோ பயப்படாதீங்க, ரொம்பவுமே சிம்பிள் தான். ஓகேவா? ஸோ இது எப்படி வேணாலும் கொடுப்பாங்க, எந்த கொஸ்டின் வேணாலும் மாறி மாறி அவங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஸ்டின் கொடுப்பாங்க. நம்ம ஈஸியாக அதை புரிஞ்சிக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஓகேவா?
ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பரை கூட்டணும், கழிக்கணும், ஓகேவா? ஸோ இல்லைனா பெருக்கணும், இல்லைனா வகுக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதை கண்டுபிடிக்கிறது தான் உங்களோட வேலை, அதுதான் உங்களோட இன்டெலிஜென்ஸ், சரியா? ஸோ இதெல்லாம் பண்ணி தான் இந்த இந்த கண்டுபிடிச்சணும் பண்ணி கண்டுபிடிச்சாகணும், சரியா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது, அடுத்து ஆறு இருக்குது. நடுவில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்? ஒன்றுக்கும் ஆறுக்கும் டிஃப்ரென்ஸ் ஐந்து இருக்குது, ஓகேவா? ஸோ ஒன்று கூட ஐந்து கூட்டி ஆறு வர வச்சுருக்காங்க, ஆறு வர வச்சுருக்காங்க. அடுத்து என்ன பாருங்கள், பதினைந்து இருக்குது. இந்த ஆறுக்கும் ஐந்துக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு பாருங்கள். ஆறுக்கும் ஐந்து பதினைந்துக்கும் டிஃப்ரென்ஸ் பதினைந்து மைனஸ் ஆறு எவ்வளோ? ஒன்பது வருதா? ஃபஸ்ட்டு அஞ்சு கூட்டியிருக்காங்க, அப்புறமா ஒன்பது கூட்டியிருக்காங்க, சரியா? இதை நீங்கள் ஈஸியாக முடிக்கணும் அப்படின்னா இப்போது ஒன்று இருக்குது, ஆறு இருக்குது, நடுவில் டிஃப்ரென்ஸ் ஐந்து, ஓகேவா? ஸோ பதினைந்து இருக்குது, அடுத்து பதினைந்து இருக்குது, டிஃப்ரென்ஸ் ஒன்பது. இப்போது நம்ம அடுத்த கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்களே அந்த இடத்துல ஏதாவது ஒரு எண்ணெய் எண்ணெய் எடுத்துருக்கலாம். ஆப்ஷனில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை அந்த இடத்துல எடுத்து போட்டு பார்க்கலாமா? இப்போது ஒன்றுக்கும் ஆறுக்கும் டிஃப்ரென்ஸ் ஐந்து, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இருபத்தி ஐந்துன்னு வச்சுக்கலாம். இருபத்தி ஐந்து ஃபஸ்ட் ஆப்ஷனே எடுத்துக்கலாம், இருபத்தி ஐந்துன்னு வச்சுக்கலாம். ஒன்றுக்கும் ஆறுக்கும் டிஃப்ரென்ஸ் ஐந்து, ஆறுக்கும் பதினைந்துக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? ஒன்பதுன்னு பார்த்தோம். இப்போ பதினைந்துக்கும் இருபத்தி ஐந்துக்கும் இந்த இடத்துல இருபத்தி ஐந்துன்னு இருந்தால் பதினைந்துக்கும் இருபத்தி ஐந்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்? உங்களுக்கு பத்துன்னு வரும். கழிச்சோம் அப்படின்னா பத்துன்னு வரும். இங்கே அஞ்சுக்கும் நாலுக்கும் டிஃப்ரென்ஸ் நாலு இருக்குது. அடுத்த நம்பர் ஒன்பதுக்கும் பத்துக்கும் டிஃப்ரென்ஸ் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு உங்களுக்கு தோணும், ஓகேவா? ஸோ அதனால் அந்த ஆப்ஷன் அப்படியே விட்டுணும், ஓகேவா? அடுத்த ஆப்ஷன், சரியா? அடுத்த ஆப்ஷன் என்ன வச்சுக்கலாம்? அடுத்த ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ இருபத்தி ஏழு வச்சுக்கலாமா? ஒன்றுக்கும் ஆறுக்கும் டிஃப்ரென்ஸ் ஐந்து. ஸோ அடுத்தது இருபத்தி ஏழு போட்டுக்கலாம். இந்த இடத்துல இருபத்தி ஏழு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி ஏழு இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல இருபத்தி ஏழுன்னு இருக்குது, ஓகேவா? ஸோ ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் டிஃப்ரென்ஸ் ஐந்து, ஆறுக்கும் டிஃப்ரென்ஸ் ஐந்து. அடுத்து ஆறுக்கும் பதினைந்துக்கும் டிஃப்ரென்ஸ் ஒன்பது, ஓகேவா? ஸோ பதினைந்துக்கும் இருபத்தி ஏழுக்கும் டிஃப்ரென்ஸ் பன்னிரெண்டுன்னு இருக்குது, ஓகேவா? ஸோ இங்கே நாலு இருக்குது, நாலு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, ஓகேவா? ஏதோ ஒரு லிங்க் வர மாதிரி இருக்குதா? நாலு இருக்குது, அடுத்து மூணு இருக்குது, பக்கத்து பக்கத்துலேயே இருக்கா? ஸோ அதனால் அடுத்த ஆப்ஷனை பார்க்கலாம். இருபத்தி ஏழுக்கும் நாற்பத்தி ஐந்துக்கும் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ உங்களுக்கு? எவ்வளோ டிஃப்ரென்ஸ்? பதினெட்டு, ஓகேவா? ஸோ பதினெட்டு, பன்னிரெண்டுக்கும் பதினெட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஆறு இருக்குது. சம்மதமே இல்லாமல் மூணு நாலு இருக்குது, மூணு இருக்குது, அடுத்து ரெண்டுன்னு வந்தால் கூட பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் இந்த இடத்துல எவ்வளோ வருது? ஆறுன்னு வருது. ஸோ அதனால் இதுவும் தப்பு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் இருபத்தி ஆறு இருக்குது, இருபத்தி ஏழு இருக்குது, இருபத்தி எட்டு இருக்குது. நம்ம கடைசி ஆப்ஷனை எடுத்துக்கலாம். கடைசி ஆப்ஷன் உங்களுக்கு இருபத்தி எட்டுன்னு இருக்குது. இந்த இடத்துல இருபத்தி எட்டு போட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அஞ்சு வருது, அப்புறமா ஒன்பது வருது, அடுத்து அடுத்து வந்து பதினஞ்சுக்கு இருபத்தெட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்? பதிமூணுன்னு வருது, ஓகேவா? டிஃப்ரென்ஸ் பதிமூணு. இப்போ பாருங்கள், அஞ்சுக்கும் ஒன்பதுக்கும் நடுவில் நாலு இருக்குது, ஓகேவா? ஸோ ஒன்பதுக்கும் பதிமூணுக்கும் நடுவில் கழிச்சோம் அப்படின்னா நாலு இருக்குது. சரியாக வந்துருச்சா? ரெண்டுக்கும் ஒத்து போகுது. ஸோ இப்போ என்ன பண்ணணும்? அடுத்த ஆப்ஷனை பார்க்கணும், கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு, ஓகேவா? ஸோ இருபத்தி எட்டுக்கும் நாற்பத்தி ஐந்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்?
பார்த்துக்கோங்க. இருபத்தி எட்டுக்கும் இதில் ஒரு பன்னிரெண்டு ஐந்து பதினேழுன்னு வருதா? பதினேழுன்னு வருது. ஸோ இப்போது இதுக்கும் டிஃப்ரென்ஸ் நாலுன்னு வருது. ஸோ இது இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? இந்த இடத்துல வர வேண்டியது சென்னைக்கு போகிற ரூட்டில் பாலத்தில் பாலத்தில் என்ன வரணும், பாலத்து பாலம் இருக்கிற இடத்துல என்ன வரணும், இருபத்தி எட்டுன்னு வரணும். ஓகேவா? ஸோ அதுதான் சரியான விடை. கீழேயும் அதுதான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் கொஞ்சம் எளிமையான முறையில் சொல்லியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் ஸ்டூடெண்ட்ஸ். இது இதே மெத்தடில் தான் எல்லாமே இருக்கும். ஓகே, இதே மெத்தட்னா கொஞ்சம் நேரம் வேறு வேறு மாதிரி. சரியா? ஸோ ரெண்டு கூட்டுவாங்க, நாலு கூட்டுவாங்க, ஆறு கூட்டுவாங்க, இல்லை பெருக்குவாங்க, ஸ்கொயர் பண்ணுவாங்க, இல்லை க்யூப் கூட பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இதுக்கான ஆன்சர் இருபத்தி எட்டு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதில் சொல்கிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு, அடுத்து ஐந்துன்னு இருக்குது, அடுத்து ஒன்பதுன்னு இருக்குது, பத்தொம்பது இருக்குது, முப்பத்தி ஏழு இருக்குது, அடுத்து ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இது நீங்கள் எப்படி வேணாலும் இப்போ ஒரு லேயர் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் கூட்டியிருக்காங்க, ஃபஸ்ட்டு மெத்தடில் கூட்டியிருக்காங்க அப்படின்னா அடுத்து கழிக்கலாம். அதே லைனில் இப்போ ஒரு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் டிஃப்ரென்ஸ் மூணுன்னு இருக்குன்னு வைங்களேன். ஸோ இந்த இடத்துல அவங்க வந்து ரெண்டு ப்ளஸ் மூணுன்னு கூட போட்டிருக்கலாம், இல்லை ரெண்டை ஸ்கொயர் பண்ணி ப்ளஸ் ஒன்றுன்னு ரெண்டை ஸ்கொயர் பண்ணி ப்ளஸ் ஒன்றுன்னு போட்டுக்கலாம். இதுவும் ஐந்து தானே. ஓகேவா? இல்லை ரெண்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு கூட போட்டுக்கலாம், ரெண்டு ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி எப்படி வேணாலும் ஒவ்வொரு லேயராக நீங்கள் போட்டு பார்த்து தான் இதை வந்து ஃபாஸ்ட்டாக உங்கள் மைண்ட் செட்டு தான். ஓகேவா? நீங்கள் மைண்டை கிளியராக வச்சுட்டு இப்படி இருக்கலாம். டக்கு டக்குன்னு இது எல்லாமே எப்படி வரும் அப்படின்னா ஒரு நம்பரை பார்க்கும்போது நமக்கு என்ன ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்கலாம் அப்படின்ற அசம்ஷன் உங்களுக்கு மைண்ட்லேயே தோண ஆரம்பிக்கணும். அதனால நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் ரொம்பவுமே முக்கியம். ஓகேவா? இந்த கொஸ்டினில் பாருங்கள், ரெண்டு இருக்குது, அடுத்து ஐந்து இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்துக்கலாமா? ரெண்டு ப்ளஸ் மூணுன்னு போட்டிருக்கலாம், ரெண்டு ப்ளஸ் மூணுன்னு போட்டிருக்கலாம், அடுத்து ஐந்து வரலாம். ஓகேவா? ஸோ அடுத்து டிஃப்ரெண்ட்.
ஆர்ஆர்பி எக்ஸாம் படிக்கும் மாணவர்களே, இதற்கான முழு வீடியோ நம்ம வந்து டெலகிராமில் நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையாக எளிமையான முறையில் எல்லா சம்ஸுமே சொல்லி நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே பார்த்து பார்த்து உங்களுக்காக பண்ணுறோம். நம்ம கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்டுக்காக தான் இது எல்லாமே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டிய நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம். இதில் பே பண்ணிவிட்டு உங்கள் ஃபீஸ் பேமெண்ட்டை பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கட்டணமும் குறைவான கட்டணம் தான், எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிஎஃபோட மெட்டீரியலோட டெஸ்ட் பேட்சும் சேர்த்து வந்துடும். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதற்கான வீடியோவையும் நம்பர், பேமெண்ட் நம்பர், எல்லா கான்டாக்ட் நம்பரையும் நான் அட்டாச் பண்ணுறேன். டீட்டெயில் கேட்டுட்டு கான்டாக்ட் பண்ணி எல்லாம் உங்களோட டீட்டெயில் எல்லாமே சொல்லிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.